Welcome to Jeni Crime Cuts. June 23, 2014 Karur Pichampatti கிராமத்தை சேர்ந்த வினிதா அப்படிங்கிற ஒரு 16 வயசு பொண்ணு தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு எப்பவும் போல தன்னோட சைக்கிள்ல வேலைக்கு கிளம்புறாங்க. அப்படி வேலைக்கு போன அந்த பொண்ணு நைட்டு 10 மணி ஆகியும் வீட்டுக்கு வரல. எப்பவும் கரெக்ட் டைம்க்கு வீட்டுக்கு வர்ற தன்னோட மக அன்டைம் ஆகியும் வீட்டுக்கு வராததுனால வினிதாவோட பேரண்ட்ஸ் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சில மணி நேரங்களுக்கு அப்புறம் அந்த பகுதியில அரை நிர்வாணமான நிலையில வினிதாவோட இறந்த உடல் சடலமா மீட்கப்படுது. அந்த இறந்த உடலோட பிரஸ்ட்ல பற்களால ஏற்பட்ட காயம் இருந்திருக்கு. இப்படி அந்த பொண்ணை கொடூரப்படுத்தி சித்திரவதை பண்ணின அந்த கில்லர் யாரு? கிட்டத்தட்ட 6 மாசமா போலீஸ சுத்தவிட்டு பயங்கர தலைவலிய கொடுத்த இந்த கேஸ்ல உள்ள கில்லரை ரீச் பண்ண போலீஸ் என்னென்ன தேடுதல் வேட்டையை நடத்துனாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ஜூன் 23, 2014 கரூர் பொன்னுச்சாமி நாகவல்லி தம்பதி இவங்க 2 பேரும் இயற்கை அழகு நிறைந்த பிச்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல தன்னோட 4 மகள்களோட வாழ்ந்துட்டு வராங்க. இந்த காலத்துல 2 பெண் பிள்ளைங்க பிறந்தாலே அந்த பிள்ளைங்களை வளர்க்க பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது 4 பிள்ளைங்களை பெத்தெடுத்த பொன்னுச்சாமி தன்னோட 4 மகளையும் எப்படி கரை சேர்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு பதற்றத்தோடையே வாழ்ந்துட்டு வந்தாரு. இதனால தன்னோட மூத்த பொண்ணு +2 படிச்சு முடிச்ச உடனேயே அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ அவரோட 2வது பொண்ணு வினிதா +2 படிச்சு முடிக்கிறாங்க. தன்னோட அப்பா யாருக்காவது தன்னை சீக்கிரம் மேரேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு பயந்து போன வினிதா தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. உங்களுக்கு படிக்க வைக்க பணம் இல்லைன்னு தானே மேரேஜ் பண்ண சொல்றீங்க, அதனால நானே வேலைக்கு போய் என்னோட படிப்புக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்தை வச்சு படிச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. வினிதாவோட இந்த முடிவுக்கு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் ஓகே சொல்றாங்க. இப்போ வினிதாவோட காலேஜ்ல என்னைக்கெல்லாம் லீவ் விடுறாங்களோ அன்னைக்கு கரூர்ல இருக்கிற VKA polymers அப்படிங்கிற கொசுவலை நிறுவனத்துல வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா 2014 ஜூன் 23ஆம் தேதி தன்னோட கிராமத்துல இருந்து வேலைக்கு கிளம்புன வினிதா நைட்டு 10 மணி ஆகியும் வீட்டுக்கு வரல. எப்பவும் சீக்கிரமாவே வீட்டுக்கு வர்ற தன்னோட மகளுக்கு என்னாச்சுன்னு தெரியாம வினிதாவோட பேரண்ட்ஸ் பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதனால நைட்டு 10 மணில இருந்தே வினிதாவோட பேரண்ட்ஸ், நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாரும் அந்த பொண்ணு ஒர்க் பண்ற கம்பெனிக்கு போய் விசாரிக்கிறாங்க.
அந்த கம்பெனி ஓனர் செந்தாமரை கண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, வினிதா வேலை முடிஞ்சதும் உடனே கிளம்பிட்டான்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்ட எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புன வினிதா வீட்டுக்கு வராம வேற எங்க போயிருப்பான்னு யோசிக்கிறாங்க. இப்படியே நேரம்தான் போயிட்டே இருக்குதே தவிர வினிதாவை பத்தின எந்த ஒரு சின்ன தகவலும் யாருக்கும் தெரிய வரல. இப்போ டைம் சரியா நைட்டு 1 மணி இருக்கும். இந்த டைம்ல மஞ்சமேடு அப்படிங்கிற ஒரு இடத்துல வினிதாவோட ரெட் கலர் சைக்கிள் இருக்கிறத பார்த்த ஒரு நபர் வினிதாவோட அப்பாவுக்கு கால் பண்ணி அந்த பகுதிக்கு வர சொல்றாங்க. அந்த பகுதி ஃபுல்லா வெத்தலை தோட்டமா இருந்ததுனால ஒருவேளை வெத்தலை தோட்டத்துக்குள்ள வினிதாவை யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களான்னு திங்க் பண்ணிக்கிட்டே வினிதா வினிதான்னு அந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அந்த பொண்ணு சத்தம் கொடுக்கல. இப்போ கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் கிச்சனு இருட்டா இருக்கிற அந்த பகுதியில டார்ச் லைட் வெளிச்சம் பட்டதும் ஒரு மனித உருவம் இருந்ததை பார்த்து அங்க இருந்த எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த இன்சிடென்ட் எல்லாம் அதிகாலை 1 மணிக்கு மேல நடக்குது. இந்த டைம்ல அந்த மனித உருவத்தோட பக்கத்துல போன எல்லாரோட முகமும் வேர்த்து போய் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. காரணம் அந்த மனித உருவம் வேற யாரும் இல்ல, காணாம போன அந்த பொண்ணு வினிதா தான். இப்போ அந்த பொண்ணோட கழுத்து, மணிக்கட்டு இப்படின்னு பல இடங்கள்ல கத்தியால ஏற்பட்ட காயம் இருக்குது. இது மட்டும் இல்லாம இதுல ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா, வினிதாவோட உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாம நியூடா இருந்திருக்காங்க. அந்த பொண்ணோட 2 பிரஸ்டையும் யாரோ கொடூரமா கடிச்சிருக்காங்க. எந்த ஒரு அப்பாவும் பார்க்க கூடாத ஒரு கோலத்துல தன்னோட மக வினிதா இருந்ததை பார்த்து அந்த பொண்ணோட அப்பா நில குலைஞ்சு போறாங்க. இந்த பயங்கர சம்பவத்தை பத்தி ஜூன் 24ஆம் தேதி, அதாவது அதிகாலை 1:30 மணிக்கு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணின உடனேயே police and forensic team crime சீனுக்கு வராங்க. இப்போ வினிதாவோட இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் கிரைம் நடந்த இடத்துல ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பாக்குறாங்க. இப்போ பொழுது விடிய ஆரம்பிக்குது. நடந்த பயங்கரம் சுற்றுவட்டார பகுதி முழுக்க ஸ்ப்ரெட் ஆனதுமே மக்கள் கூட்டம் அந்த பகுதியில குவிய ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல ஃபாரன்சிக் டீம் அந்த பொண்ணோட இறந்த உடல் இருந்த இடத்தை சுத்தி ஏதாவது தடயம் இருக்குதான்னு பார்க்கும்போது அந்த பொண்ணோட பேக்கும் டிஃபன் பாக்ஸும் இருந்தது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்த ஓஸ் பைப்ல சில துளி ரத்தம் இருந்ததை பாக்குறாங்க. இப்போ அந்த ரத்தத்தை கலெக்ட் பண்ண ஃபாரன்சிக் டீம் அதை மெடிக்கல் லேப்க்கு கொண்டு போறாங்க. இப்போ அந்த பொண்ணோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினிதாவை யாரோ கட்டாயப்படுத்தி ரேப் பண்ணினது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட கழுத்தை கத்தியால தாக்கி கழுத்தையும் நெரிச்சிருக்கான். சோ மூச்சு விட முடியாம வினிதா இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா போலீஸ் அந்த பகுதியில நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கிறாங்க. அந்த விஷயம் என்னன்னா, வினிதாவோட கிராமத்துக்கும் அந்த பொண்ணு வேலை பார்க்குற இடத்துக்கும் இடையில சீத்தலவாய் அப்படிங்கிற ஒரு குட்டி கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல திருவிழா நடந்துட்டு இருந்திருக்கு. வினிதாவோட சைக்கிளும் அந்த கிராமம் பக்கத்துல இருந்த வெத்தலை தோட்டத்துல தான் இருந்திருக்கு. சோ திருவிழாவுக்கு வந்த யாரோ ஒரு நபர் தான் வினிதாவை ரேப் பண்ணி கொலை பண்ணிருக்கணும்னு திங்க் பண்றாங்க. இதனால அந்த ஊர் திருவிழாவுக்கு புதுசா வந்தவங்க, அந்த கிராம மக்கள் இப்படின்னு பல பேர்கிட்ட போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க.
இப்போ அந்த திருவிழாவுக்கு வந்த ஆண்களோட ரத்த மாதிரிய கிரைம் ஸ்பாட்ல அந்த ஓஸ் பைப்ல இருந்து கிடைச்ச அந்த ரத்தத்தோட மேட்ச் பண்ணி பாக்குறாங்க. ஆனா யாரோட ரத்தமும் அந்த ரத்தத்தோட மேட்ச் ஆகல. இதனால கரூர் போலீஸ் கில்லரை கண்டுபிடிக்க முடியாம புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது இந்த கேஸ்ல உள்ள கில்லரை கண்டுபிடிச்சு இந்த கேஸ்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு நினைச்ச போலீஸ்க்கு ஒரு தப்பான யோசனை வருது. கில்லரை பல இடத்துல தேடுறதுக்கு பதிலா வினிதாவோட கிராமத்துக்கே போய் அங்க இருக்கிற ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணி அவன் தான் கில்லர்னு பொய் சொல்ல வச்சிடலான்னு நினைச்சு பிச்சம்பட்டி கிராமத்துக்கு போய் அங்க இருக்கிற ஒரு நபரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட வினிதாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு 2 பேர், அதாவது இந்துமதி, பவித்ரா, இவங்க 2 பேரும் ஸ்ட்ரெயிட்டா கலெக்டர் ஆபீஸ்க்கே போய் போலீஸ்க்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ கலெக்டர் வார்னிங் கொடுத்ததுனால போலீஸ் இந்த கேஸ்ல உள்ள உண்மையான கில்லரை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. பல நாட்கள் பல பேர்கிட்ட விசாரிச்சோம் இந்த கேஸ்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்படியே 6 மாசங்கள் கடந்து போகுது. சரியா 6வது மாசம், அதாவது ஜனவரி 2015 போலீஸ்க்கு ஒரு முக்கியமான தகவல் தெரிய வருது. அது என்னன்னா, பிச்சம்பட்டி கிராமத்துக்கு பால் சப்ளை பண்ற பால் வியாபாரி முருகேசன் சம்பவம் நடந்த அன்னைக்கு சரியா நைட்டு 7 to 7:30 மணிக்கு வெத்தலை தோட்டத்துல இருந்து ஒரு நபர் வெளியில வர்றத பார்த்திருக்காரு. அந்த நபர் பார்க்கவே புதுசா இருந்ததுனால நீ யாரு, இங்க என்ன பண்றேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த நபர் சீத்தலவாய் கிராமத்துல நடக்கிற திருவிழாவுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அவனோட டூ வீலர்ல அங்க இருந்து கிளம்பிட்டான். நானும் திருவிழாவுக்கு தான் வந்திருப்பான்னு நினைச்சு பால் சப்ளை பண்ணிட்டு ரிட்டன் அதே பகுதி வழியா வரும்போது ரோட்டோரத்துல ஒரு சைக்கிள் இருந்ததை பார்த்தேன். ஆனா அந்த சைக்கிள் யாரோடதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட போலீஸ் அப்படின்னா கண்டிப்பா டூ வீலர்ல வந்த அந்த நபர் தான் கில்லர்னு நினைச்சு பால் வியாபாரி முருகேசன் கிட்ட அந்த நபரை அடையாளம் காட்ட முடியுமான்னு கேக்குறாங்க. நைட் டைமா இருந்ததுனால அந்த நபரை முருகேசன் கிளியரா பார்க்கலனாலும் தான் பார்த்த சில காட்சிகளை டிராயிங் ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ மறுபடியும் சீத்தலவாய் கிராம மக்கள் கிட்ட போலீஸ் ஜூன் 23ஆம் தேதி நைட்டு சந்தேகப்படும்படியா யாராவது டூ வீலர்ல சுத்திட்டு இருந்ததை பாத்தீங்களான்னு கேட்கும் போது சில பேர் ஒரு நபரை பார்த்தேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் எல்லாரும் சொன்ன அந்த விஷயத்தை வச்சு டிராயிங் ஆர்டிஸ்ட் மூலமா ஒரு டிராயிங்கை வரைஞ்சி மனித உருவத்தை ரெடி பண்றாங்க. இப்போ போலீஸ் அந்த மனித உருவம் உள்ள அந்த நபரை தேட பல டீமா பிரிகிறாங்க. பல நாள் தீவிர தேடுதலுக்கு அப்புறம் போலீஸ் அந்த நபரை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நபர் நங்கவரன் கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரா அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. இப்போ கில்லரை சீக்கிரம் நெருங்கிட்டோன்னு நினைச்சிட்டு இருந்த போலீஸ்க்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் காத்துட்டு இருந்தது. அது என்னன்னா, போலீஸ் தேடிட்டு இருந்த ராமச்சந்திரா திருச்சி மத்திய சிறையில திருட்டு வழக்குல சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்திருக்கான். இதனால உடனடியா திருச்சிக்கு போன போலீஸ் ராமச்சந்திராவை கஸ்டடியில எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல நான் இந்த கொலைய பண்ணல, எனக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தமே இல்லைன்னு விடாப்பிடியா சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் ஒருவேளை ராமச்சந்திரன் கில்லர் கிடையாதோன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா ஃபைனலா ராமச்சந்திராவோட பிளட்டை கிரைம் ஸ்பாட்ல கிடைச்ச அந்த ரத்தத்தோட மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ராமச்சந்திராவோட பிளட் கிரைம் சீன்ல கிடைச்ச அந்த ரத்தத்தோட 100% மேட்ச் ஆகிருக்கு. சோ கண்டிப்பா ராமச்சந்திரா தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இதனால போலீஸ் அந்த நபர்கிட்ட விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கும் போது எல்லா உண்மையையும் சொல்லியிருக்கான். +2 முடிச்சதுக்கு அப்புறம் மேல் படிப்பு படிக்க ஆசைப்பட்ட வினிதா காலேஜ் ஃபீஸ்க்காக லீவ் டேஸ்ல கரூர்ல இருக்கிற கொசுவலை நிறுவனத்துல வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சரியா ஜூன் 23ஆம் தேதி தன்னோட வீட்டுல இருந்து சைக்கிள்ல கிளம்புன வினிதா அந்த சைக்கிளை சீத்தலவாய் கிராமத்துல துரைசாமி அப்படிங்கிற ஒரு நபருக்கு சொந்தமான இடத்துல நிப்பாட்டிட்டு கம்பெனி வேன்ல ஏறி வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கம்பெனி வேன்ல ஏறி வீட்டுக்கு கிளம்புன வினிதா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சீத்தலவாய் கிராமத்துல இறங்கி அங்க நடக்கிற திருவிழாவை பார்த்ததுக்கு அப்புறம் தன்னோட சைக்கிள்ல தனியா வீட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. இப்படி நைட்டு 7 மணிக்கு தனியா சைக்கிள்ல வந்துட்டு இருந்த வினிதாவை வெத்தலை தோட்டத்துல மது குடிச்சிட்டு வெளியில வந்த ராமச்சந்திரா அந்த பொண்ணை பாக்குறான். வினிதாவை பார்த்த உடனேயே ராமச்சந்திராவுக்கு அந்த பொண்ணை அடைய ஆசை வருது. இதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சு அந்த பொண்ணு கிட்ட வெத்தலை தோட்டத்துல வெத்தலைய மூட்டை கட்டி வச்சிருக்கேன், அதை தனியாளா இருந்து தூக்க முடியல, சோ நீ வந்து ஹெல்ப் பண்ணு பாப்பான்னு சொல்லியிருக்கான். இந்த வார்த்தையை கேட்ட அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் பின்னாடியே வெத்தலை தோட்டத்துக்குள்ள போயிருக்கா. இத தனக்கு சாதகமா பயன்படுத்த நினைச்ச ராமச்சந்திரா வினிதாவோட கழுத்தை நெரிச்சுக்கிட்டே அந்த பொண்ணை கொடூரமா ரேப் பண்ணிருக்கான். வினிதாவும் அந்த மிருகத்துக்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்த போராடுறாங்க. அப்படி போராடும் போதுதான் தான் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்த ராமச்சந்திரா வினிதாவோட முழங்கை, கழுத்து இப்படின்னு பல இடங்கள்ல வெட்டி அந்த பொண்ணோட பிரஸ்டையும் கடிச்சு வச்சிருக்கான். இந்த டைம்ல தான் ராமச்சந்திராவோட கையிலையும் காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்துல இருந்து வந்த ரத்தம் தான் அங்க இருந்த ஓஸ் பைப்ல சிந்திருக்கு. இப்போ வலியால துடிச்சிட்டு இருந்த வினிதாவை கழுத்தை இறுக்கி கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணோட 2 கம்மலையும் திருடிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அங்க இருந்து கிளம்பியிருக்கான். இப்போ தான் திருடின அந்த கம்மலை தன்னோட ஃப்ரெண்டு மணிகண்டன் கிட்ட கொடுத்து கரூர்ல இருக்கிற முத்தழகு பினான்ஸ் கடையில அடகு வச்சு பணம் வாங்கியிருக்கான். இப்போ இந்த கேஸ்ல ராமச்சந்திராவை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் கம்மலை அடகு வச்சு கொடுக்க உதவியா இருந்த அவனோட ஃப்ரெண்டு மணிகண்டனையும் அரெஸ்ட் பண்றாங்க. ஆல்ரெடி ராமச்சந்திரா பல டூ வீலர் திருட்டு வழக்குல சம்பந்தப்பட்டு சிறை தண்டனையும் அனுபவிச்சிருக்கான். இப்போ இந்த கேஸ்ல வினிதாவை கொடூரமா ரேப் பண்ண குற்றத்துக்காக கில்லர் ராமச்சந்திராவுக்கு சாகுற வர ஆயுள் தண்டனை அளிச்சது மட்டும் இல்லாம திருட்டுக்கு உடந்தையா இருந்த மணிகண்டனுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த கேஸ்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நைட் டைம்ல பெண்கள் யாரும் தனியா வெளியில போகாதீங்க. நம்ம சொசைட்டில பெண்களுக்கான பாதுகாப்பு சரியான முறையில இல்ல. மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு பழகுன வினிதா கள்ளம் கபடம் இல்லாம உதவி செஞ்சதுனால மிகப்பெரிய பிரச்சனையில சிக்கி உயிரையே விட்டுட்டாங்க. இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.